Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, குடும்பங்கள் கொண்டாடுவது யாரை அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னடா அது குடும்பங்கள் கொண்டாடுவது யாருன்னு அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாங்க. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, எல்லா செல்வ செழிப்போடு இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து அவருடைய அர்ப்பணிப்பை நிறையவே கொடுத்துருப்பாங்கங்க. அந்த மாதிரி நபர்களை வந்து நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பங்களில் அந்த தன்னுடைய அவரோட அர்ப்பணிப்பு நிறையா கொடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான ஒரு மரியாதையோ இல்லை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாருமே சேர்ந்து அவங்கள வந்து இவங்களால தான் வந்து இந்த குடும்பம் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு கூட அதை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம நிறையா பேர் இருக்காங்க. நான் அதை நிறையா குடும்பங்களில் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நாம் வந்து இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு நிலமையில பெரிய ஆளாக எல்லாருக்கும் முன்னாடி நல்ல ஒரு சந்தோஷமாக வலம் வரணும் அப்படின்னம்னா நிறையா என்ன தேவைப்படுது? பணம். அப்போது அந்த பணத்தை வந்து யார் சம்பாதிப்பாங்க? ஒரு ஃபேமிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அப்பா அம்மா பசங்க இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பசங்கள்லே வந்து ஒரு மூப்பாக பிறந்தவரோ இல்லை அதுக்கப்புறம் பிறந்தவங்களோ வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக இது என்னுடைய குடும்பம், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்களா, சரி நமக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவங்கள வந்து அர்ப்பணிச்சுக்கிடுவாங்க அந்த குடும்பத்துக்காக. இது என்னோடய ஃபேமிலி, என்னோட தம்பி தங்கச்சிங்களை வந்து நான் வந்து நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், அம்மா அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சில பேர் பார்த்திங்கன்னாக்கா படிச்சுக்கிட்டே வேலைக்கு போவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னாக்கா அந்த குடும்பத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்கோ அதை வந்து நினச்சிக்கிட்டு சரி நம்மளும் படித்தோம் அப்படின்னம்னாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம அம்மா அப்பாவால் வந்து அதை ஒரு செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன குழந்தையிலே பார்த்திங்கன்னாக்கா வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போய் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்திங்கனாக்க நிறையவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த குடும்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தழைச்சி கொஞ்சம் ஒரு பெரிய நிலைமைக்கு தம்பி தங்கச்சிங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க, அம்மா அப்பாவுக்கும் வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முழுமையாக அவங்கள வந்து முழுமையாக அந்த குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த தம்பி தங்கச்சிகளுக்காக கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்க வேலைக்கு போய் அவங்கள ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, இவர் பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டார். இவருக்கு வந்து ஒரு படித்த பொண்ணாக பார்க்க முடியாதுல்ல. படித்த பொண்ணு யார், படித்த பொண்ணு வந்து படித்த மாப்பிள்ளையை தான் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அப்பாவே வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்லாவே தெரியும், அந்த தம்பி தங்கச்சிகளுக்கும் தெரியும். நான் அவங்க அம்மா அப்பா வந்து நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், தம்பி தங்கச்சிங்க வந்து நம்ம அண்ணன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்திங்கன்னா அதை எல்லாமே சுத்தமாக மறந்துடுவாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த நல்லா இருக்கிற பசங்களை நல்லா பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து படிச்சுட்டு ஒரு ரிச்சாக நல்லா நல்லா இருக்காங்க, இந்த பையன் வந்து படிக்காமல் அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு அப்படி ஏதோ ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னாக்கா அங்கே மரியாதை அப்படிங்கிறத அந்த குடும்பத்தில் இவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு கேட்டால் படிக்கலை, சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் கிடையாது. அப்படிங்கிறப்ப அந்த பேரண்ட்ஸே வந்து அவங்கள வந்து அந்த பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அண்ணன் வந்து நமக்காகத்தான் படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போனாங்க, அவங்களால தான் வந்து நீங்கள் எல்லாம் படிச்சீங்க, இந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லலை. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரொம்ப வேதனைப்பட்டு நிறையாவே நம்மக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்படிங்கிற போது பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து கண்ணுக்கு எதிரே நடக்கிற ஒரு விஷயங்கள் இது எல்லாமே. நான் வந்து எதையுமே வந்து பார்க்காம நான் வந்து சொல்லலை, பார்த்துட்டு எனக்கே கஷ்டமாக அப்படி இருந்ததுனால தான் இந்த வீடியோவே போடுறேன். இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து நீங்கள் கொண்டாட வேண்டாம். ஆனால் அவங்க வந்து முழுமையாக அவங்கள அர்ப்பணித்து உழைச்சி கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதையாவது அந்த பசங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். நம்ம வந்து உங்களையெல்லாம் படிக்க வைக்கிறதுக்காக தான் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்த அண்ணன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களையெல்லாம் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க, அதனால் அண்ணனை வந்து எந்த காலத்துக்கு நீங்கள் மறக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு பாசத்தோடு பார்த்தாலே போதும். அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் சொத்தோ இல்லை வேறு எதுக்குமோ அவங்க வந்து எதிர்பார்க்கலை. அந்த குடும்பத்தில் நம்மளுடைய அர்ப்பணிப்பு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியணும். வேறு நமக்கு வந்து ஒரு கிரீடம் கொடுங்க, நான் வந்து இவ்வளோ இது செஞ்சுருக்கேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. முழுமையாக எல்லாருமே உணரணும். நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்ம அண்ணனோ இல்லை அது அக்காவோ இல்லை தங்கச்சியோ தம்பியோ யாராக வேணாலும் இருக்கலாம். அந்த குடும்பத்துக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கினவங்க அண்ணன் மாத்திரம் கிடையாது, அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், இல்லை அம்மா அப்பாவே கூட இருக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா சில குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் வந்து சின்ன சின்ன பசங்களே வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த பசங்களை வளர்த்துருப்பாங்க.
அந்த பசங்கள்லாம் வந்து நல்லா படித்து ஒரு பொசிஷனுக்கு போனதுக்கப்புறம் அந்த தாயை மறந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பமும் சமுதாயத்தில் வந்து நல்ல ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்கள வந்து நாம் வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவங்களுக்கு உண்டான வந்து ஒரு மரியாதையை நாம் வந்து கொடுக்கணும். அவங்களோட அர்ப்பணிப்பு இருக்குது பாருங்கள், அது மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி, அதெல்லாம் வந்து கொண்டாட வேண்டியது. அந்த மாதிரி நபர்களை கண்டிப்பாக வந்து ஒரு சீப்பாக நினச்சிடக்கூடாது, கண்டிப்பாக மறக்கவும் கூடாது. நம்ம இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கிறோம் அப்படின்னம்னா நம்மளை ஏற்றி விட்டவங்களை என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும் இல்லையா, அதையும் மறந்துடக்கூடாது. என்றைக்குமே வந்து நமக்கு வந்து தம்பி தங்கச்சிங்க இல்லை அக்கா அண்ணன் இந்த மாதிரி அவங்களுக்காகவே நாம் வாழ்ந்தோம் அப்படின்னம்னா நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, நமக்கு ஒய்ஃப் இருக்குது, இல்லை ஹஸ்பண்ட் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, இவங்களையும் நாம் பார்க்கணும் இல்லையா? ஏன்னா வந்து நம்ம முழுவதுமாக நம்ம வந்து அவங்களுக்காகவே வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளை நம்பி நமக்காகவே ஒருத்தி நம்ம கூட வர்றா பாருங்க, அவங்களையும் நாம் பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக வந்து இதை வந்து கேட்டுட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து கொஞ்சம் தனக்காகவும் வாழணும், நமக்காகவும் வாழணும். அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு கடைசியாக வந்து நாம் வந்து அவங்கெல்லாம் உயர்ந்த நிலைமையில் இருக்கும்போது நம்மளையும் மதிக்கலை, நம்மளோட அர்ப்பணிப்பும் அவங்களுக்கு புரியலை. அப்படிங்கும்போது நாம் வந்து அந்த இடத்துல வந்து நாம் வந்து நில குலைஞ்சு மனசு சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு அதனால ஒரு காரியமும் கிடையாது, ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. அதனால் இப்போத்துலேருந்தே நம்ம வந்து ஃபேமிலி முக்கியம், நம்மளோட சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இவங்க எல்லாமே வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எல்லாருமே முக்கியம். அது கூட நம்மளோட லைஃப்பும் முக்கியம். அதாவது நம்ம இந்த பூமிக்கு வந்துட்டோம், நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக முழுவதுமாக நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். இருக்கு பணம் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. அப்படிங்கிறதுனால என்றைக்குமே வந்து பணம் பணம்னு சொல்லிட்டு நம்ம பணத்து பின்னாடியே ஓடணும் அப்படின்னம்னாக்கா நம்மளுடைய வயசும் போகும். ரெண்டாவது நம்மளுடைய சந்தோஷம் இழந்ததெல்லாம் நமக்கு பணம் வரும்போது நாம் எதெல்லாம் இழந்திருக்கிறோமோ அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இது எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஜாலியாக நல்லபடியாக சந்தோஷமாக இந்த லைஃப்பை வாழுவோம். அதே மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியிலையும் அந்த ஃபேமிலிக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டவங்களை தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க பாருங்கள், அவங்களுக்கு உண்டான மரியாதையை நாம் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களையெல்லாம் வந்து நாம் வந்து எந்த காலத்துக்குமே கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டால் அது நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து ஏற்றி விட்டவங்களை எப்பயுமே தட்டி விட்டுட்டு நாம் அவங்க விழுந்து கிடக்குறாங்கன்னு சொல்லி பார்த்து சிரிக்கக்கூடாது. அது வந்து நமக்கு எப்போ வேணாலும் வரலாம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சுக்கினவங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள். அவங்களையும் வந்து நீங்கள் ஒரு பொக்கிஷமாக பார்க்கணும். இவங்களால தான் இந்த ஃபேமிலி இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து நாம் வந்து கண்டிப்பாக கொண்டாட வேண்டியவங்க அவங்க எல்லாருமே. ஓகே, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.